அண்ணா பேசினார், முதலமைச்சராக இருந்தார், மறைந்து விட்டார். கலைஞர் முதலமைச்சர். இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எப்போது ஆபத்து? 1971 பாகிஸ்தான், 1999 கார்கில். திராவிட நாடு கேட்டவர்கள் பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட நேரத்தில் 71இல் எந்த முதலமைச்சரும் தரவில்லை. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக 5 கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர், 6 கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர். 99 எந்த மாநிலமும் கொடுக்கவில்லை, வாஜ்பாய் பிரதமர் 100 கோடி ரூபாயை கார்கில் போருக்கு கொடுத்து இறையாண்மைக்கு கட்டியம் கூறியவர் கலைஞர். அப்ப அரசியல் சட்டத்துடைய பிரியாம்பல்ல இறையாண்மையை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர். மதச்சார்பின்மைக்கு வாருங்கள். இங்கே ஆசிரியர் இருக்கிறார், விடுதலை ஆசிரியர் வீரமணி இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வாமை இருந்தது. என்ன ஒவ்வாமை? பிஜேபியோட கூட்டணி. செய்யத்தக்க அல்ல செய்ய அல்ல கெடும், செய்யத்தக்க அல்லாமை யாரும் கெடுமா. செய்ய வேண்டியதை செய்யலனாலும் தப்பா போடும், செய்ய வேண்டியதை செய்யாம போனாலும்.